அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. புனிதமான ரபிஉல் அவ்வல் மாதம் நம்மை நோக்கி வந்துவிட்டது. மகானான முத்துநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகத்துவத்தை எழுதி முடிக்கவோ அல்லது பேசி முடிக்கவோ முடியாது என்பது முஸ்லிம் உம்மத்தின் முன் ஆதாரங்களின் வெளிச்சத்தில் நிரூபிக்கப்பட வேண்டியதில்லை. அல்லாஹுவின் படைப்புகளில் மிக உயர்ந்தது மனித இனமாகும். மனிதர்களில் மிக உயர்ந்தவர் மகானான முத்துநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாகும். அல்லாஹு மதிப்பளித்தவற்றை மதிப்பது உண்மையான விசுவாசிகளின் கடமையாகும். சில நபர்களையும் இடங்களையும் காலங்களையும் அல்லாஹு சிறப்பாக மதித்துள்ளான். அவை அல்லாஹுவின் அடையாளங்களாகும். அதில் மிக முக்கியமான உயர்ந்த ஆளுமை முத்துநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாகும். வெற்றியாளர்களில் ஒருவராக இருக்க இதயத்தின் ஆழங்களில் இருந்து வரும் மரியாதை அவசியமாகும். அந்த மரியாதையில் நேர்மையின் முத்திரை பதிக்கப்பட்டிருக்க வேண்டும். முத்துநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த நாள் மாதமான ரபியுல் அவ்வல் மாதம் நம்மை நோக்கி வந்துவிட்டது. இந்த மாதத்தை வரவேற்கும் விதமாக புனிதமான மதீனாவின் மண்ணில் இனிப்புகள் விநியோகிக்கப்படுவதை நாம் காணப்போகிறோம். ஆனால் சிலர் நபி தினத்தை விமர்சித்து முத்து நபியின் பிறந்த நாளையும் மவ்லிதுகளையும் கேலி செய்கின்றனர். வஹாபிகள் உட்பட புதிய கருத்துவாதிகள் மதீனாவில் இவ்வாறு நபி தினம் கொண்டாடப்படுவதில்லை என்று கூறுகின்றனர். ஆனால் இப்போது நாம் காண்பது மதீனாவில் ரபியுல் அவ்வல் மாதத்தை வரவேற்கும் விதமாக இனிப்புகள் விநியோகிக்கப்படும் காட்சியாகும். அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா இஸ்லாத்தில் உறுதியாக நம்பிக்கை கொண்ட விசுவாசிகளின் கூட்டத்தில் நம்மையும் சேர்த்து ஆசீர்வதிக்கட்டும். ஆமீன். இந்த வீடியோ உங்களை சென்றடைய காரணமானவர்களுக்காக பிரத்யேகமாக துஆ செய்ய வேண்டும் என்று நினைவூட்டுகிறேன். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு வீடியோவுடன் பின்னர் சந்திப்போம். துஆவுடன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாதுஹு.
मौलूद नबी
एक एक करके खाओ ना, ऐसे नहीं तुम।
तुम्ही
मिलादुन नबी सल्लल्लाहु अलैहि
في مولد النبي
वसल्लम।
ميلاد النبي صلى الله عليه وسلم.
मिलादुन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम।
في مولد النبي صلى الله عليه وسلم. في ميلاد النبي صلى الله تعالى عليه وآله وسلم.